ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 10, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். 6 அசுரர்களான காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகியவை உங்களை பின்தொடர்ந்து வந்து உங்களை தவறான பாதையில் திருப்பி உங்களை அடிமைகளாக, அறிவற்றவர்களாக, வருத்தப்படுபவர்களாக ஆக்கிவிடுகின்றன. அவற்றிற்கு எதிராக உறுதியுடன் போராடுங்கள். நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நடத்த வேண்டிய யுத்தம் அது. இது 7 வருட யுத்தமோ 30 வருட யுத்தமோ அல்ல. நீங்கள் 100 ஆண்டுகள் வாழ்ந்தால் அதுவும் 100 வருட யுத்தமாக இருக்கலாம். இந்த போராட்டத்திற்கு ஓய்வே கிடையாது. இது அகத்தில் நிகழும் யுத்தமாதலால் விழிப்புடன் இருந்தால் மட்டுமே பலன் கிட்டும். அர்ஜுனன் கிருஷ்ணனை நோக்கி, என் மனம் முழுவதும் அசுரர்கள் பரவியுள்ளனர், இவர்களால் எனக்கு ஒரு கணம் கூட ஓய்வு கிடைப்பதில்லை என்று வருந்தினான். கிருஷ்ணர், அதை என்னிடம் கொடுத்து விடு என்றார். மிகவும் எளிதானது இல்லையா? ஒரு மலரை அடைந்து அதன் தேனை பருகும் வரை ரீங்காரமிடும் தேனீயைப் போல மனமும் இறைவனின் மலர் பாதங்களில் தஞ்சம் புகும் வரை ஆர்ப்பரித்து கொண்டே இருக்கும். அதன் பின் அருளமுதத்தை சுவைப்பதில் ஈடுபட்டு அமைதியாகி விடுகிறது. அமுதம் இருப்பதை அறிந்தவுடன் அது இனி படபடக்காது. தெய்வீக அருளுரை, அக்டோபர் 21, 1969. உங்கள் மனதை நீங்கள் இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.